ராகவ் பயங்கர கோவமா இருக்காரு. எப்படியாச்சும் இந்த அபிக்கு கண்டிப்பாக கல்யாணம் ஆகணும். என் அக்கா வாழ்க்கையை அழிக்கணும்னு நினச்ச விடமாட்டேன். என் அக்கா தான் என்னோட உயிர், கண்டிப்பாக நான் விடமாட்டேன். உனக்கு விக்னேஷை கல்யாணம் பண்ணி கண்டிப்பாக நான் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. கல்யாணம் காலையில் நடக்குது. எல்லாருமே வந்திருக்காங்க. அபியை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. விக்னேஷ் எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்காங்க. தாலி வாங்குறாங்க. போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு வராங்க. அதை பார்த்தோன்னே சிவராமன் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அபிக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ராகவோட பாட்டி எல்லாருமே அனு அவ்வளோ சந்தோஷமாக பார்க்குறாங்க. விக்னேஷை தாலி கட்ட சொல்கிறாங்க. அவரும் தாலி கட்ட போகிறாரு. நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கத்துறாரு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அங்கே பாருங்க, டிவியில் என்ன ஓடுதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்தா அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கிற எல்லா ஃபோட்டோஸும் போயிட்டுருக்கு. ராகவ் அப்படியே விடுற மாதிரி, அபி பிடிக்கிற மாதிரி, இது எல்லாமே பார்க்குறாங்க. எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அப்படியே ராகவும் பார்க்குறாரு. அதை பார்த்தோன்னே விக்னேஷோட அம்மாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன பொண்ணு நீ, இவன் கூட பழகி இருக்க, இப்போ என் பையனை கல்யாணம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, என் பொண்ணை பற்றி ஒரு வார்த்தை கூட தப்பாக பேசாதீங்க, என் பொண்ணு அப்படியாப்பட்ட பொண்ணு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் அபியோட அம்மா எல்லாருமே சொல்கிறாங்க. இங்கே பாருடா, இந்த பொண்ணு நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷை எழுந்துக்க சொல்கிறாங்க. விக்னேஷும் அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டு அப்படியே எழுந்துக்கிறாரு. அபிக்கு கல்யாணம் நடக்காம அப்படியே இருக்காங்க. அதை பார்த்தோன்னே ராகவ் யோசிக்கிறாரு, கல்யாணம் அபிக்கு நடக்கலனா கண்டிப்பாக அக்காவோட வாழ்க்கை போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அபியை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே பாட்டி அனு எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஆனால் எதுவுமே சொல்லலை. நல்ல முடிவு தான் எடுத்திருக்க ராகவ், நீ எடுத்த முடிவு கரெக்டான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதே மாதிரி ராகவ் போகிறாரு. போயிட்டு அபி கழுத்தில் தாலி கட்டுறாரு. தாலி கட்டினோன்னே யோசிக்கிறாரு, அபி இனிமே உனக்கு இருக்கு, என் அக்கா வாழ்க்கையை அழிக்கணும்னு நினச்ச நீ இனிமே என் கூட வாழற ஒரு ஒரு நாளும் உனக்கு நரகம்தான் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு தாலி கட்டுறாரு. அபி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. எது